பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயமேஷ் கே கோபி. இந்த குரல் பதிவு வந்து நேற்று மதியம் வந்து நான் பதிவு செய்யணும்னு சொல்லி நினச்சி கடைசி வரைக்கும் அது பதிவு செய்யவே முடியல. ஆனால் இருந்தால் கண்டிப்பாக நான் இதை சொல்லிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கு உண்டான நேரம் இப்போ தான் அமைஞ்சிருக்கு. என்னென்னா, நேற்று கிட்டத்தட்ட ஒரு 3 கால் வந்து நான் பேசினேன். அந்த 3 காலில் தொடர்ந்து முதல்ல இப்போ ஒரு குரல் பதிவு போட்டிருக்க பாருங்க. ஒரு அம்மா வந்து ரொம்ப உணர்ச்சி மிகு பேசியிருக்காங்க. அதில் வந்து அருணகிரிநாதர் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அதை எல்லாரும் மன்னிச்சிங்க. அவங்களோட அன்பு மிகுதியிலையும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். நான் என்கிட்ட எந்த சக்தியோ இல்லை வந்து நான் ஏதோ மேஜிக் மேனோ இல்லை நான் வந்து ஏதோ கிடைக்காத கிடைக்கிற மாதிரி செய்யக்கூடிய நபர் கிடையாது. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண முருக பக்தர் தான். ஆனால் இந்த முருக பக்தியில் இருக்கிற சோதனைகள், முருக பக்தர்கள் படுற வேதனைக்கு உண்டான தீர்வையும் பதிலையும் சொல்லிடணும் அப்படின்னு எனக்கு முருகர் இட்ட பணி. அப்போ தொடர்ந்து 3 கால் ஒரே மாதிரி வந்துச்சு. முதல்ல இந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த ஒரு செலவு ஒன்று நான் வச்சுருந்தேன், அதை வந்ததுலேருந்தே ரொம்ப கஷ்டன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவங்க சொன்னது நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேனா இல்லை அவங்க அப்படி சொன்னாங்களான்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன், அப்படி உங்களுக்கு கஷ்டம்னா அதை எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, நானே வச்சுக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் அவங்களோட என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை நான் சொன்னேன், கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேங்கம்மா, உங்களோட சூழ்நிலை எல்லாமே மாறும் அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நான் பிரார்த்தனை பண்ணேன். இந்த அம்மா வந்து இன்றைக்கி எனக்கு ஈவினிங் வாய்ஸ் நோட் அனுப்பி எனக்கு சொல்கிறதுக்கு அப்போ தான் இந்த விஷயத்த நம்ம பதிவு பண்ணாமல் நேற்று விட்டுட்டோமே, இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த குரல் பதிவே. என்னென்னா, அதுக்கப்புறம் முன்னொரு கால் வந்துச்சு. அந்த ஒரு காலில் வந்து நான் முருகரை கும்பிட்டேன். பழனிக்கு நான் வந்து எப்போ போயிட்டு வந்தேன்னா எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது, எங்கள் ஃபேமிலியில் சண்டை வந்து பிரிகிற மாதிரி ஆகுதுன்னா. அப்போ நான் சொன்னேன், ஐயா அப்போ பழனிக்கு போகாதீங்க, போய் பிரச்சனை வருதுன்னா போகாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முருக பக்தர் தம்பி வந்து, நான் முருகனை கும்பிட்டுட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், கும்பிடாம இருங்க, நீங்கள் முருகனை கும்பிட்டு எதுவுமே நடக்கல, ஒரு மாதம் கும்பிடாம இருந்து பாருங்களேன் என்னதான் நடக்குது அப்படி பார்க்கலான்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா நான் வந்து எத்தனை பேட்டியிலையும் எவ்வளோ மேடை போட்டு சொன்னாலும் உணர வைக்க முடியாத விஷயம் இது. அவங்களா தான் உணர முடியும், முருக பக்தனாக தான் தானாக உணர முடியுமே தவிர, நான் அவர்கிட்ட சொல்லி நீங்கள் முருகனை கும்பிட்டனால இதுல இருந்தெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கீங்க, நீங்கள் பழனிக்கு போயிட்டு வந்தனால தான் இதுலேருந்து தப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்ல முடியாது. அப்போது நான் இந்த மாதிரி சொன்னேன். இந்த மாதிரி பல சந்தேகங்கள் பல முருக பக்தர்கள் இப்பயும் எனக்கு தொடர்பு கொண்டுட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த குரல் பதிவு. உங்களுக்கு முருகரை கும்பிட்டு நான் கஷ்டம் வருது, முருகனை கும்பிட்டா தான் எனக்கு பிரச்சனை வருதுன்னு ஒரு சின்ன குற்ற உணர்வோ இல்லை கில்ட்டினஸோ இல்லை உங்களுக்கு என்ன வந்தாலும் நீங்கள் கும்பிடாமல் இருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் முருகர் உங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணார், எந்தெந்த விஷயத்த உங்கள் தலையில் பாறாங்கல் விழுன்னு விதி இருந்தால் அதை கூழாங்கல்ல மாற்றுறது முருகராக தான் இருப்பார் கண்டிப்பாக. இது எல்லாமே நீங்கள் 10 நாள் சாமி கும்பிடாத அப்போ தான் உணர முடியும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் முருகர் நம்மளை சோதிக்கிறாருன்னு கிடையாது. நம்ம ஊழ்வினை கர்மவினை நம்மளை சோதிக்கும் போது அவர் தான் நம்மளுக்கு உண்டான பக்தியும் சக்தியும் புத்தியும் தராரு. அந்த முருக பக்தி நம்மளுக்கு அவர் கொடுத்தனால தான் நம்ம முருகரே கும்பிட்றோம். நல்லா கேட்டுங்க, முருகர் அனுமதி கொடுத்தனால தான் நம்ம முருகரே கும்பிட்றோம். அதுவும் இப்போ நான் அந்த இமயமலையில் கர்மா ரிசர்ச் முருகர் ஆராய்ச்சிலாம் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் இன்னும் அதுக்குண்டான நேர்காணல் கொடுக்கல. அந்த நேர்காணல் நான் சொல்கிற விஷயங்கள் பாருங்கள். நம்ம முருக பக்தராக இருக்கிறதுலாம் இந்த ஜென்மத்தில் கிடையாது.
எப்படி நம்ம முருக பக்தராக வந்ததே ஒரு பெரிய பெரிய ஒரு அபூர்வமான ஒரு விஷயம்தான். இப்போ மட்டும் கிடையாது, நம்ம இன்னும் இந்த கலியுகம் அழிகிற வரைக்கும் முருக பக்தனாக தான் இருப்போம். அதுலேருந்து மாறவே மாட்டோம். இது வந்து இப்படிதான் முருக சக்தி வேலை செய்யுது. அப்போ இந்த 3 பேருக்கும் அட்வைஸ் பண்ணேன். அதனால் இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க தயவு செய்து நீங்கள் முருகனை கும்பிட்டு எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருச்சு, முருகரை கும்பிட்டு எனக்கு சோதனை வந்துருச்சு, முருகர் கோயிலுக்கு போய் இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரு வாரம் முருகரை பார்க்காம இருங்க. உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் முருகர் காப்பாற்றினாரு நீங்கள் உணர்வீங்க. இந்த அம்மாவோட குரல் பதிவு பண்ணியிருக்கேன். அதில் அவங்க நிறைய உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காங்க. அது யாரும் பெருசாக எடுத்துக்காதீங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.